பேசும் மை நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய கதை நேரம் நிகழ்ச்சிக்குள் உங்களை அழைத்துச் செல்ல இருப்பது உங்கள் தோழி பார்வதி. இன்னைக்கு நாங்க அத்தியாயம் 16 அம்மணி டூ அம்னீஷியா இதுதான் வாசிச்சு காட்ட இருக்கோம். வாங்க கதைக்குள் இணைந்து பயணிப்போம். மறுநாள் ஹாஸ்பிட்டல் போய் டாக்டரை பார்த்தோம். அவர் டெஸ்ட் ரிப்போர்ட் எல்லாத்தையும் பார்த்ததும் உங்களை கொஞ்ச நேரம் வெளியே போய் உட்கார சொல்லிட்டு எங்ககிட்ட உங்க ரெண்டு பேருக்கும் தலையில அடிபட்டதுனால உங்களுக்கு ரெட்ரோகிரேட் அம்னீஷியா ஆகிருக்குன்னு சொன்னாரு. அப்படின்னா? நானும் ராபர்ட்டும் டாக்டர் கிட்ட இதையே தான் கேட்டோம். அதுக்கு அவர் சொன்னாரு, ஏதாவது விபத்து நேர்ந்து அதனால தலையில அடிபட்டு இந்த ரெட்ரோகிரேட் அம்னீஷியா வந்துச்சுன்னா யாருக்கு வந்ததோ அவங்க அந்த ட்ரோமா, அதாவது எந்த விபத்தால அப்படி ஆச்சோ அதை மட்டும் மறந்துடுவாங்களாம். அதுதான் உங்க ரெண்டு பேர் விஷயத்துல நடந்திருக்கு. புரியலையே ராமு. ராஜேஷ், உங்களுக்கு அந்த ட்ரோமா, அதாவது அந்த விபத்து நடந்ததற்கு முன்னாடி நடந்த, அதாவது அந்த 15 நிமிடங்கள் மட்டும் உங்க மூளையிலிருந்து வைப் ஆஃப் ஆயிடுச்சுன்னு சொன்னாரு. ஓ, அப்போதைக்கு மட்டும் மறந்துடுமா, இல்ல எப்பவுமே ஞாபகம் இருக்காதா? உனக்கு இப்ப ஞாபகம் இருக்கா ராஜேஷ்? இல்லையே. அப்புறம் என்ன கேள்வி கேட்கணுமேன்னு கேக்குறியா? அது எப்பவுமே ஞாபகம் இருக்காது. அதுவும் இல்லாம உங்க ரெண்டு பேர்கிட்டையும் அந்த சம்பவத்தை பத்தி கேட்டு ஞாபகத்துக்கு கொண்டு வர முயற்சிக்கவும் கூடாதுன்னு டாக்டர் சொல்லிட்டார். அப்படி செஞ்சா அது உங்க மூளைக்கு ஸ்ட்ரெஸ் கொடுக்கற மாதிரி ஆகி அது உங்களை ரொம்பவே பாதிக்கும்னு சொன்னாரு. அதனால தான் நானும் ராபர்ட்டும் அதை அப்படியே மறந்துட்டோம். சரி, வெளியில உட்கார்ந்திருந்த நாங்க உங்ககிட்ட என்ன ஆச்சுன்னு கேட்டிருப்போமே ராமு. ராமு, இவன் நீ சொன்ன மாதிரி கேள்வி கேட்கணுமேனு தான் கேட்கறான்டா. டே ராஜேஷ், அது உனக்கு ஞாபகம் இல்ல? ராபர்ட் வந்து நம்ம கிட்ட என்ன சொன்னா, நம்மளோட பிளட் குரூப் அந்த கேம்ப்ல இருக்கிறவங்களோட ஒத்து போகலைன்னும் அதனால நாம ரத்தம் கொடுக்க முடியாதுன்னு டாக்டர் சொல்லிட்டாருன்னு சொன்னது உனக்கு மறந்துடுச்சாக்கும். அதுவும் இல்லாம நாம உடல் தானம் செய்யறதுக்கு சம்மதம்னு ஃபார்ம்ல கையெழுத்து போட்டுட்டோன்னு சொன்னானேடா, அது கூடவா ஞாபகம் இல்ல? ஆ நல்லாவே ஞாபகம் இருக்கு ராஜா. அப்புறம் என்னடா கேள்வியெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க? சும்மா ராமு நல்ல ஃப்ளோல போயிட்டு இருந்தானா, அதான் கேள்வி கேட்டா இன்னும் ஏதாவது விவரம் கிடைக்குமோன்னு பார்த்தேன். ஆமா ஆமா, இவர் பெரிய சிஐடி சங்கர்லால் பாரு. அப்படியே ஏதாவது விவரம் தெரிஞ்சாலும் அதை கலெக்ட் பண்ணி என்ன பண்ண போற? அந்த விபத்துக்கு காரணமானவனே நீதான். ஆனா பாரு, அந்த கடவுள் அழகா அதை உன் நினைவிலிருந்து அழிச்சிட்டார். விபத்துக்கு காரணமா ராஜேஷ் இருந்தாலும் அந்த கடவுள் ஏன் எனக்கும் அந்த தண்டனையை கொடுத்துருக்கார்?
வண்டிய அவன்கிட்ட கொடுக்காதேன்னு நான் சொல்லியும் கேட்காம ராஜேஷ்ட கொடுத்த இல்ல ராஜா, அதுக்காக தான். போதுமா? கடவுள் இருக்காரு ராஜா, கடவுள் இருக்காரு. ராமு சொன்ன மாதிரி நீ பைக்கை என்கிட்ட கொடுக்கலன்னா இதெல்லாம் நடந்திருக்காதுல்ல. அதை விட்டுட்டு ஏண்டா ராமு ஒரே அடியா எல்லாமே என்னாலதான்னு சொல்லி முடிச்சிட்ட, அந்த லாரிக்காரனை விட்டுட்டியே. அவனை ஏன் சொல்லணும்? அவன் பாட்டுக்கு பேசாம போயிருந்திருப்பான். நீ தான் அவனையும் போக விடாம இரிட்டேட் பண்ணின. சரி சரி, அப்போ இந்த சம்பவத்தால தான் அந்த புஸ்தகத்தை நாம 3 பேரால மட்டும் திறக்க முடியுதா? அப்படிதான் இருக்கணும். ஆனா எனக்கு என்னன்னா, இப்போ அது நம்மக்கிட்ட ஏன் வந்தது? எதுக்காக நமக்கு இதெல்லாம் ஞாபகம் படுத்துச்சு? என்னடா கேள்வி இது ராமு? ஒருவேளை அந்த பொண்ணு இறந்து போய் பேயா வந்திருக்காளோ? வந்து என்ன பண்ண போறாளாம்? டேய் ராமு, வந்து என்ன பண்ணு வாளா? அவளோட சாவுக்கு காரணமான நம்மள பழிவாங்க போறாடா, பழிவாங்க போறா. ஓ my God ராஜா, உன் கற்பனை அபாரம் போ. ஏண்டா அப்படி சொல்ற? பின்ன என்ன ராஜா, அப்படி நம்மள பழி வாங்கணும்னு வந்திருந்தா நம்மள பேசாம கொன்னுட்டு போயிருக்கலாமே. எதுக்காக இப்படி ஒரு புக்கை நம்மக்கிட்ட வர வச்சு இப்படி எல்லா விஷயங்களையும் ஞாபகப்படுத்தணும், அவளை பத்தியும் நமக்கு விவரிக்கணும்? டே ராஜா, ஒருவேளை நாம எதுக்கு சாக போறோம்னு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு கொலை பண்ண போகுதோ என்னவோ. அடே பயந்தாங்கோலிகளா, அது நடக்கும்போது பார்த்துப்போம். சரி ராமு, இந்த விஷயமெல்லாம் எங்க அப்பா அம்மாவுக்கு தெரியுமா? நான் ஊர்லேருந்து இங்க வந்ததுமே உங்க 2 பேர் பேரண்ட்ஸ்கிட்டையும் சொல்லி அது சம்பந்தமா உங்ககிட்ட எதுவும் கேட்க வேண்டாம்னு, அப்படியே கேட்டா அது உங்க பையங்களுக்கு தான் ஆபத்தாகிடும்னு சொன்னதால அவங்க யாருமே அதை பத்தி ஒண்ணுமே உங்ககிட்ட கேட்கல. ஆனா என்னைய நல்லா வறுத்தெடுத்துட்டாங்கப்பா. எந்த தப்பும் பண்ணாதன்னா தேவையே இல்லாம வாங்கி கட்டிக்கிட்டேன். இதுல என்ன ஒரு ட்விஸ்ட்னா, இந்த விஷயத்தை எல்லாம் நான் என் வீட்ல இன்னும் சொல்லல. நான் மட்டும் சொல்லியிருந்தேன் அவ்வளவுதான், அப்புறம் என்ன உங்க கூட விட்டிருக்கவே மாட்டாங்க. சரி, நாம முடிவு பண்ண கதைக்கு லொக்கேஷன் பார்க்க தானே போனோம். அந்த கதையை தான் நீயும் ராபர்ட்டும் ஏதோ சர்வே எடுத்து பார்த்ததுல நல்ல ரிவ்யூஸ் வரலன்னு சொல்லி ப்ரொசீட் பண்ண விடலை. அப்புறம் எப்படி அது என்னால தான் நின்று போச்சுன்னு சொல்லுவ ராமு? ராஜேஷ், வேற என்ன சொல்லி நான் அந்த ஏற்பாடெல்லாம் நிப்பாட்டுறது? ஏன் நிப்பாட்டினேன்னு தான் இப்போ கேட்குறேன். ராஜேஷ், அதை உங்க அப்பா அம்மாட்ட தான் நீ போய் கேட்கணும். நாமளும் கடந்த 2.5 வருஷமா ஒரு படம் எடுக்க ட்ரை பண்ணிக்கிட்டு தானே இருக்கோம். உன் பேரண்ட்ஸ் உன்னை எப்போலேருந்து இதெல்லாம் வேண்டாம்னு உன் திட்ட ஆரம்பிச்சாங்கன்னு கொஞ்சம் சொல்றியா?
அது என்ன? அது பதில் சொல்லு. போன வருஷத்துலேருந்து தான் ராமு. அதுக்கு முன்னாடி 1.5 வருஷம் இப்படிதானே இருந்த. அப்ப திட்டாத உன் பேரண்ட்ஸ் ஏன் இந்த ஒரு வருஷமா திட்டுறாங்க? எல்லாம் அந்த விபத்துக்கு அப்புறம்தான். ஓ, அதனால தான் என் அப்பா அம்மா வெளியில எல்லாம் படம் லொக்கேஷன் பார்க்க போகக்கூடாதுன்னும், கிட்டக்கியே இல்லாட்டி செட்டு போட்டாவது எடுத்துக்கோன்னும், அதுக்கு என்ன செலவானாலும் பரவாயில்லைன்னு சொன்னாங்களா? ஆமா ராஜா, அவங்க பயமும் சரிதானே. அவங்களுக்கு நாம மட்டும்தான் முக்கியம் இல்லையா? ஓ, அதனால தான் நான் வெளியில போறதுக்கே தடைகளங்களை தாண்டி வரா மாதிரி பண்ணிட்டாரா என் டேடி? உங்க பேரண்ட்ஸ் என்னை கூப்பிட்டு இதெல்லாம் விட்டுட சொல்லி உங்ககிட்ட சொல்ல சொன்னாங்க. நான் தான் நமக்காக 2 வீட்லையும் பேசி இனி அப்படி ஆகாம பாத்துக்கிறேன்னு உறுதியா சொல்லி சம்மதம் வாங்கினேன் தெரியுமா? அதுக்கு நீங்க 2 பேரும் தான் எனக்கு நன்றி சொல்லணும். அதுதான் ஆரம்பத்திலேருந்தே சொல்லிக்கிட்டே இருக்கோமே ராமு. ஓகே ஓகே, சரி, உங்களுக்கு நடந்து முடிந்த விவரங்கள் எல்லாமே சொல்லி முடிச்சிட்டேன். நீங்க 2 பேரும் எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி தரணும். சத்தியமா? என்னன்னு பண்ணி தரணும் ராமு? நீங்க 2 பேரும் இனி இதை பத்தி எதுக்காகவும் யோசிக்கவோ இல்லை ஞாபகத்துக்கு வரவழைக்கவோ முயற்சிக்க மாட்டோன்னு சத்தியம் பண்ணித்தாங்க. ஓ ஷுவர் ராமு, நீ எங்களுக்காக இவ்வளவு பண்ணியிருக்க, அதுவும் இல்லாம எங்க நல்லதுக்காக தானே சொல்ற. நான் சத்தியமா இனி இதையெல்லாம் ஞாபகத்துக்கு கொண்டு வர நிச்சயமா முயற்சிக்க மாட்டேன் ராமு. Thanks ராஜா. ராஜேஷ், என்ன நீ பண்ண மாட்டியா? நிச்சயமா ராமு. அப்போ பண்ணு, அதை விட்டுட்டு என்னமோ யோசனையில இருக்க. பெரிய யோசனையெல்லாம் ஒண்ணுமில்லப்பா. நானும் ராஜாவும் போன ஜென்மத்துல ஏதோ புண்ணியம் பண்ணியிருக்கோன்னு நினைச்சேன். அதனால்தான் எங்களுக்கு இப்படி எங்களுக்காக எதுவும் செய்யும் நண்பனும் எங்களை புரிஞ்சுக்கிட்டு எங்களோட நலனுக்காக எல்லாம் செய்யும் ஃபேமிலியும் கிடைச்சிருக்கு. இன்னைக்கு சொல்றேன், சத்தியமா நானும் அந்த பழைய ஞாபகங்களை எல்லாம் என்னைக்குமே திருப்பி கொண்டு வர முயற்சிக்கவே மாட்டேன் ராமு. சூப்பரா சொன்ன ராஜேஷ், உண்மைதான். Thanks Rajesh. அத நாங்க தான் உனக்கு சொல்லணும் ராமு. சரி, நம்ம ராஜேஷ் ஒருத்திய பார்க்க துடித்து மரத்தில் இடித்து அனைத்தும் மறந்தது வரை, அதாவது அம்மணி டு அம்னீஷியா வரை எல்லாத்தையும் விலாவாரியா சொல்லி முடிச்சாச்சு. அதுக்கு இப்படியே மாறி மாறி நன்றி சொல்லிக்கிட்டே இருந்தா அப்புறம் இந்த புக்கை யாரு படிக்கிறது? சாரி சாரி, புக்கை யாரு பார்க்கறது? அட ஆமா ராமு, நாம நம்ம கதையில மூழ்கி புக்கை மறந்தே போயிட்டோண்டா. வா ராஜேஷ், வா வா, மறுபடியும் அந்த புக்கை எடு, இன்னும் என்னென்ன சொல்லுதுன்னு பாப்போம். சொல்லுது இல்ல ராஜா, காட்டுதுன்னு பாப்போம். சரி, நான் மறுபடியும் புக்கை திறக்க போறேன், வாங்க. இதுதாங்க அத்தியாயம் 16, அம்மணி டு அம்னீஷியா.
ராஜேஷுக்கும் ராஜாவுக்கும் அந்த விபத்து ஏன் ஞாபகத்துல இல்லை அப்படிங்கிறத இந்த அத்தியாயத்திலேருந்து நாம தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் மீண்டும் ஏன் அந்த விபத்தை மறந்திருந்த ராஜாவுக்கும் ராஜேஷுக்கும் அதை நினைவூட்ட வேண்டும்? அதற்கான காரணம் என்ன? அதை ஏன் ஒரு புத்தகம் மூலம் அவர்களுக்கு தெரிவிக்க வேண்டும்? இன்னும் ஏதாவது தவறு இவர்கள் செய்திருக்கிறார்களா என்பதையெல்லாம் தெரிந்து கொள்ள காத்திருக்கவும் என்று பணிவன்புடன் உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொண்டு இப்போது உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தோழி பார்வதி. நன்றி, வணக்கம்.